அன்பு தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம இருக்கிற ஃபீல்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புடலை. இந்த புடலையில் வந்து நம்ம வந்து அதிகப்படியான பிரச்சனை என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெய்ய காலத்தில் வந்து இந்த சிம்டம் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். செடி உங்களுக்கு வந்து வைரஸ் சிம்டம் இதுதான். இது வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாசிட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற சாரை உறிஞ்சு சாப்பிட்ரும். சாரை உறிஞ்சு சாப்பிடும்போது செடியில் வந்து அந்த க்ரீனிஷ் இருக்காது. அதனால் செடி ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸ்ட்ரெஸ் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரஸாக மாறிடும். அந்த வைரஸ் வந்து ஒரு செடி டு இன்னொரு செடிக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை. இந்த ஜாசிடுக்கும் வெள்ளைக்கும் நம்ம வந்து என்ன காம்பினேஷன் போடலாம். இப்போ வந்து நம்ம ஃபீல்டில் வந்து ரொம்ப அதிகமான ஜாசிட் இருக்குது ப்ளஸ் வெள்ளையும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாசிடுக்கு வந்து simodis வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து 1.5 ml, அது கூட வந்து என்ன காம்பினேஷன் வந்து அஷ்டமா ப்ரைடு நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப வெள்ளை அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டாட்டாவில் வந்து கிளாஸ்டோ போட்டுக்குங்க. சுற்றி தென்னந்தோப்பாக இருக்குது, வெள்ளை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ்டோ போட்டுக்குங்க. ரெண்டாவது காம்பினேஷன் என்ன போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம மோண்டோ எனர்ஜி வந்து நீங்கள் வந்து 2.5 ml போடலாம். அதில் வந்து உங்களுக்கு வந்து ஜாசிடுக்கும் கேட்கும் ப்ளஸ் வெள்ளைக்கும் கேட்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து எஃபிகான், பிஎஸ்எஃப்ல வந்து இப்போ புதுசாக வரக்கூடிய எஃபிகான் நீங்கள் போகலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போஸ் ரொம்ப அதிகமான இது மாதிரி செடி மாற்றம் இருக்குன்னா இந்த செடியை வந்து ஃபீல்டில் இருந்து அந்த பக்கம் எடுத்து உங்களுக்கு வந்து அப்ரூவ் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதிலிருந்து வெள்ளையை வந்து இதிலிருந்து இன்னொரு செடியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுரும். அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து இந்த 3 காம்பினேஷன் போங்க, காம்பினேஷன் நல்லா இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு டானிக் இது கூட வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஃபர் ஏதாவது ஒரு அமினோ ஆசிடோ இது மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்திக்கிங்க. நன்றி, வணக்கம்.